வரைக்கும் இதனுடைய அஸ்திவாரம் இருக்கு. அப்ப எவ்வளவு ஆழம் இருக்குன்னு பாரு. அங்க இருந்து அடுத்து ஒரு 3 பெருக்கி அதே ஒரு 12. அவ்வளவு இந்த சைஸுக்கு இந்த ஒரு ஆக்சுவலா இது காலனின்னு சொல்லுவோம், ஒரு குடும்பம். சரியா? இந்த வீட்டுக்குள்ள இந்த வீடு எவ்வளவு சைஸ் நம்ம பாக்குறோமோ அதே மாதிரி 4 மடங்கு ஆழம் வரைக்கும் அதனுடைய வீட்டோட அஸ்திவாரம் கீழே இருக்கு. அதுக்கு அந்த இடத்துல இருந்து அடுத்து ஒரு 3 மடங்கு பெருக்கிக்கோங்க. அவ்வளவு தூரத்துக்கு இந்த இடத்துல இதனுடைய காலனி இருக்கு. குறைஞ்சது ஒரு 5 லட்சம் கரையான்கள் இதுக்குள்ள இருக்கு. சரியா? இந்த கலை மழை காலம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஈசல் மாதிரி வருதா, ஈசலுக்கு ஒரு நாள் உயிர்னு சொல்றோம்ல, அது ஈசல் கிடையாது. ஆக்சுவலா கரையான் தான். ரெக்க முளைச்சு அது வாலிப வயசு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, மழை காலத்துல உள்ள என் கூட்டுக்குள்ள என் வீட்டுக்குள்ள இடம் இல்லைன்னு முடிவானதுக்கு அப்புறம் என்ன செய்யும், அடுத்தவன சந்ததிகளுக்கு இடம் விட்டுட்டு அவங்க பறந்து புதிய இடத்துக்கு போவாங்க. போகும்போது தான் நிறைய உயிர்களுக்கு அது உணவாகவும் மாறுது. சில தப்பிச்சு இறக்க விழுந்ததுக்கு அப்புறம் அடுத்து ஒரு இடத்தை தேடி பிடிச்சி அதுக்கான கூட கட்டுது. இந்த ஹைட்டுக்கு 4 மடங்கு ஆழம் வரைக்கும் இந்த வீட்டோட அஸ்திவாரம் இருக்கு. அதுல இருந்து ஒரு 3 மடங்கு வரைக்கும் அதனுடைய ஏரியா இருக்கு. அதனால அது வந்து காலனி, காலனி சொல்லுவோம், ஊர்ல காலனி வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, தொகுப்பு வீடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த வீடுல இருக்கு. சரியா? இது ஒரு இயற்கையினுடைய காலநிலையை காட்டக்கூடிய ஒரு இடம். எதுக்கு இந்த மாதிரி மூடி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தமிழ்ல சொன்னேன். இந்த இருக்கு, இது எதுக்குன்னா உள்ள சன்லைட் போகணும், இன்னொன்னு காத்து போகணும். ஏன்னா ஆழம் அவ்வளவு ஆழம் வரைக்கும் போகணும் இல்லையா? இதனால் அது மாதிரி இதுல இருந்து பழைய காலத்துல கதை சொல்லுவாங்க. இந்த பக்கத்துல இது இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீர் சத்து அதிகம் இருக்கணும். நீர் இருந்த இடத்துல மட்டும்தான், நீர் எங்க அதிகம் இருக்கோ அந்த இடத்துல தான் அந்த கரையான் புத்து கட்டும். இந்த மண் அவ்வளவு ஆரோக்கியமானது. சரி, அதை வெட்டி எடுக்க கூடாது. ஆக்சுவலா இது ஒரு குடும்பத்தோட ஒரு கூடு, அதனால அதை உடைக்க கூடாது.
மருத்துவத்துக்கு பயன்படுதா சார்?
மருத்துவத்துக்கு பயன்படுத்த பழைய ட்ரெடிஷ்னலா பயன்படுத்தினாங்க.
நிறைய பயன்படுது.
இப்ப யாருக்கும் அலோடு அந்த இருக்க தம்பி பாத்துட்டான், நான் போய் சொல்லல.
ஏய் தொடாத.
சரியா? சோ அந்த ஈசலுடைய ஒரு ரெக்கை. சரியா? நாங்க மழை காலத்துல நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம். இந்த மழை பெய்யும் போது அப்படியே புத்துல இருந்து வெளியே வரும், அவ்வளவு அழகா பறந்து வரும். எப்போ அதுக்குன்னா அதே மாதிரி ஒரு மழை பெய்யறதை நீங்க நல்லா புத்த கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். அந்த வருஷம் மழை பெய்ய போகுது, அதிகம் மழை பெய்ய போகுதுன்னா அதனுடைய வாய் என்ன செஞ்சிரும், மூடிடும். இந்த இருக்கு இல்லையா, இந்த மூடி வச்சிருக்கா வெளியே தெரியாம, இந்த மேல ஓப்பன் இல்லாம இப்படி மூடி வச்சுட்டா, தொப்பி மாதிரி மூடி வச்சுட்டா அப்ப மழை அதிகம் வரப்போகுது, கூட்டுக்குள்ள அல்லது இந்த குழிக்குள்ள தண்ணி அதிகம் போகக்கூடாதுங்கிற மாறும். அது மாதிரி சில இடத்துல சில டைம் பாத்தீங்கன்னா நல்லா மூடிடும். அந்த பாதை வந்து ரொம்ப சிறுசு, நேரத்து இருவாச்சி பிறகு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ரொம்ப மூடிடும். மூடிட்டுனா என்ன அர்த்தம்னா அந்த வருஷம் மழை அதிகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதே மாதிரி தூக்கணாங்குருவி கூடு பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழையில தெற்க பார்த்து.